விஜய் வந்து பெரியாரை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டாரு. ஆனா முருகன் மாநாட்டில் விமர்சிக்கும் போது இது வரைக்கும் எந்த கருத்தையும் அவர் சொல்லல. அவர் கொள்கை பரப்பு செயலாளர் மட்டும் தான் கருத்தை சொன்னாரு. ஆனா இப்போ
சார், அது ஒரு நாங்கள் கட்சியாகவே எடுத்துக்கல, எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம்
லாக்கப் டெத் மரணம் வந்து அதிகரிச்சு திமுக ஆட்சி தான் அதிகரிக்குன்னு சொல்றாங்க. விஜய் என்ன சொல்லியிருக்காருனாக்கா அந்த இதோட வந்து விளைவு வந்து வர தேர்தலில் வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது லாக்அப் டெத்துக்கள் எந்த ஆட்சியில் அதிகரிக்கின்றன என்கின்ற புள்ளி விவரங்களை எல்லாம் நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே தருவோம். யார் ஆட்சியிலெல்லாம் அதிகரித்திருக்கிற என்கிற விவரங்கள் மக்கள் அறியாததல்ல. என்ன இந்த லாக்அப் டெத்தில் இயற்கை மரணங்களும் இருக்கின்றன மற்றும் செயற்கை மரணங்களும் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நாங்கள் புள்ளி விவரங்கள் எடுத்து தருவோம். இந்த லாக்அப் டெத் என்பது விஜய் சொல்வதைப் போலவோ மற்றவர் சொல்வதைப் போலவோ எங்களுடைய ஆட்சிக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உரியவர்கள் மீது உடனடியாக அவர் எப்படிப்பட்ட உயர் பதவியில் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிற முதலமைச்சர் தான் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர். நாங்கள் யாரையும் பாதுகாக்கவில்லை. சாத்தான்குளம் சம்பவம்லாம் தெரியும், எவ்வளவு விசாரணைக்கு பிறகு அவர்கள் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள், கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள் என்பதெல்லாம் நாங்கள் யாரையும் பாதுகாப்பவர்கள் அல்ல. சட்டத்தின் முன்னாலே யாருக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமோ அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத் தருவதுதான் இந்த அரசினுடைய நோக்கம். அவர் எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும், வேண்டியவராக இருந்தாலும் வேண்டாதவராக இருந்தாலும் அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள். எனவே எங்களுடைய முதலமைச்சர் இவ்வாறு குற்றச்செயலில் ஈடுபவர்களுக்கு கருணை என்பதை எல்லளவு கூட காண்பிப்பது கிடையாது.
சிவகங்கை எஸ்பி இப்போ தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு இப்போ மாற்றப்பட்டிருக்காரு, இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நான் சொல்றேன், அந்த திருப்புவனம் சம்பவத்திற்காக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. தீவிர விசாரணைக்கு பிறகுதான் அவருக்கு எந்த இடம் கொடுக்கப்படுமா அல்லது என்ன என்பதை பற்றி விசாரணைக்கு பிறகு முடிவு செய்யப்படும்.
இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்றாங்களே, சிபிசிஐடியை விசாரிக்கிறது வந்து சரியா இருக்காது, குற்றச்சாட்டுக்குள்ளான காவலர்களாக இருக்காங்க.
அது எல்லாமே சிபிஐ விசாரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் வந்து இப்படி தான் நம்ம அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை சொன்னாங்க சிபிஐ விசாரிக்கணும்னு. எங்களுடைய காவல்துறையை விசாரித்து 5 மாத காலத்தில் தண்டனையை வாங்கி கொடுத்திருக்கிறோம். எனவே தமிழ்நாடு காவல்துறை என்பது மிகச்சிறந்த காவல்துறை. எனவே நிச்சயமாக உரிய குற்றவாளிகளுக்கு மிக விரைவிலே நாங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கிற அரசு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு. நாங்கள் யாரையும் தப்பிக்க விடமாட்டோம்.
இல்ல குற்றம் சாட்டப்பட்டவர் காவலராக வர்றாங்களா, அப்போ சிபிசிஐடி விசாரிக்கும் ஒத்து வருமா அப்படின்னு?
குற்றச்சாட்டப்பட்டவர்கள் காவலர்களாக வந்தாலும் கூட நிச்சயமாக அங்கே எந்த விதமான கரிசனமும் அவர்களுக்கு காட்டப்பட மாட்டாது, தயவு தாட்சணியம் காட்டப்பட மாட்டாது. அவர்கள் தவறு செய்திருந்தால் அவர்களும் சட்டத்தின் முன்னாலே நின்று தண்டிக்கப்படுவார்கள். தவறு செய்யாதவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.